தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அதற்குள்ளே நல்ல நாடு ஞானத்திலே பரமோணத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே ஞானத்திலே பரமோணத்திலே உயர் மானத்திலே அன்னதானத்திலே.
சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே.
அந்த ஐஸ்கிரீம் வாங்க முடியாமல் இந்த கடைசியில் ஒரு குழந்தைக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீ வாங்கி கொடுக்கலன்னா நானே போய் எடுத்துக்குவேன்ற அளவுக்கு அவனுக்கு கோவம் வந்துடுது அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க, எங்கே தீவிரவாதம் உருவாகி மெல்ல மெல்ல ஒரு தீவிரவாதியாக ஆக்கி கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன் அப்படின்னு அந்த கேரக்டர் அந்த விண்டோ ஷாப்பிங்கிற கடையில் வருது.
முத்துக்களை மாலையாக்கி உங்களுக்கு பரிசாக கொடுக்க போகிறேன். நான் சொல்றது முத்து நானே சொல்லிக்கிறேன். ஓகே. வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள், இறைவன் பயணத்தை முடிக்கும் வரை. காலத்தின் கட்டங்களை கஷ்டமாக கருதாதீர்கள். கடமைகளை கவலைகளாய் மாற்றாதீர்கள். எப்போதும் மனதை சந்தோஷமாக வையுங்கள். திட்டமிடுங்கள், செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். கோடிக்கணக்கான பணத்தை வைத்திருப்பதை விட கோடிக்கணக்கான இதயங்களில் வாழ்பவனே பணக்காரன்.
இலையில் இருக்கிற வரையில் அதற்கு பெருமை இருக்கும். அதிலிருந்து விழுந்து விட்டால் அதனுடைய பெருமை போய்விடும். வழுக்கு காய்ச்சி இரும்பின் மீது விழுந்தால் அது இருக்கிற இடமே தெரியாமல் போய்விடும். அதே சிற்பியினுடைய வாயிலே விழுந்தால் முத்தாக வரும். உரத்த சிந்தனை சிற்பிகளை உருவாக்குகிற, முத்துக்களை உருவாக்குகிற அமைப்பு.
எவ்வளவோ துன்பப்பட்ட போது எனக்கு என் பக்கபலமாக இருந்து எனக்காக ஓடி ஓடி உழைத்து என் தாசனாகவே இருந்து நீ செஞ்ச பணிகளுக்கெல்லாம் நன்றி என்ற ஒன்றை தவிர கடனாகவே நான் இருக்க விரும்புகிறேன்.
இதில் எழுத்துக்கு மரியாதைன்றதை விட அது போட்டி வச்சு ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய கௌரவம் உயர்கிறது.
இப்படிக்கு மரணம் என்கிற ஒரு கவிதை பாஸ்கருக்கு ஒரு கடவுளை நான் இப்போ எழுப்பியுள்ளார். என்னை பார் யோகம் வரும் இப்படிக்கு இயற்கை, என்னை பார் யோகம் வரும் இப்படிக்கு இயற்கை, உள்ளே அனுமதி பெற்று வரவும் இப்படிக்கு இதயம், குழிபறியுங்கள் இப்படிக்கு விதை, நீர் ஊற்றுங்கள் இப்படிக்கு செடி, என்னை பறிக்காதீர்கள் இப்படிக்கு மலர்கள், இதுவும் கடந்து போகும் இப்படிக்கு கவலை. இவையெல்லாம் இப்படி சொல்கின்றனவா? இதுவும் கடந்து போகும் இப்படிக்கு கவலை, யாமிருக்க பயம் ஏன் இப்படிக்கு தன்னம்பிக்கை, வாழ்க்கை வாழ்வதற்கே இப்படிக்கு இந்த நொடி. இந்த நொடியை வாழ வேண்டும் என்பதற்காக சொல்கிறார். வாழ்க்கை வாழ்வதற்கே இப்படிக்கு இந்த நொடி. விஐபியாக இருந்தாலும் முடிகிறது வாழ்க்கை, விஐபியாக இருந்தாலும் முடிகிறது வாழ்க்கை, ஆர்ஐபியில் இப்படிக்கு மரணம்.
செல்லவே வழியை தானும் கேட்கவே வண்ண மீனும் அங்கு வர வானின் பாதை கேட்டது. அருமை அருமை.
அரவணைத்து நம்மை ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற நமது அருமை தமிழ்தாய்க்கு எனது மனமார்ந்த நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் பின்னாலும் அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை.
இப்போது தமிழ் எழுத்தாளர்களை உயர்ந்த மனிதர்கள் என்று பார்ப்பதில்லை, எழுத்து கலைஞர்கள் அவ்வளவுதான். அதை தாண்டி மதிப்பதற்கு சமூகம் தயாராக இல்லாத அளவு இன்று எழுத்துலகத்தில் எழுத்தாளர்கள் நடந்து கொண்டு விட்டார்கள். குடியை நியாயப்படுத்துவது, அளவு கடந்த தற்பெருமையோடு பேசுவது, கர்வம் கலந்து நடமாடுவது, இவையெல்லாம் சேர்ந்து சமூகம் அவர்களை பார்த்து சலித்துக் கொள்கிறது.